என்ன பார்த்தீங்களா? இது பிரச்சனை தீர்வு ஆயிடுச்சிங்களா?
அது எனக்கு உடலால் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. உடலால் ரொம்ப கடுமையான பாதிப்பு. இப்போ ஒரு வாரமாக மருத்துவமனையில், அப்போ வானகரம் அப்பல்லோ மருத்துவமனையில் அது நிறைய சிறப்பு மருத்துவர்கள்லாம் MRI scan, CT scan பார்க்கலாம் எடுத்து பார்த்தாங்க. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனுடைய விளைவு என்னென்னா, ஏற்கனவே பாதிப்பு இருந்திருக்கு, அது சரியாக கவனிக்கலை. இப்போ ஏற்பட்ட மன அழுத்தம், டாக்டர் கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸு, அதனால் இருதய பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, இந்த முதுகுத்தண்டு பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது தொடர்ந்து சிகிச்சை எடுக்கணும், ஓய்வு எடுக்கணும்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த வாரம் ஒரு வாரம், போன வாரமும் சிகிச்சை எடுத்தேன். சிகிச்சை முடிந்தான் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் மருத்துவமனை போகணும். இதில் ஐயா வந்து பார்த்தாங்க. மறுபடியும் வரணும்னு சொன்னதுனால வந்திருக்கிறேன். இப்போ ஐயாவை பார்க்க போகிறேன். பார்த்தா தான்.
செல்வ பெருந்தகை வந்து நேற்று வந்து ஐயாவை பார்த்தாரு. உங்களையும் அன்றைக்கி அங்கே பார்த்துட்டு வந்தார். ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசினாங்க. நேற்று வந்து டாக்டர் ஐயாவை பார்த்து ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிறாங்க. இல்லை காங்கிரஸ் கூட்டத்தில் வந்து பாமக எதனா ஜாயின் பண்ணுவாங்க, அது மாதிரி எதுக்காக வந்து பேசினாங்களா? கூட்டணி சம்மந்தமாக எதனா பேசினாங்களா?
இது கூட்டணி பேசுகிறது இப்போ பேசுகிறதில்ல. கூட்டணி பேசுகிறதுன்னு சொன்னால் எங்கள் மருத்துவர் ஐயாவும் சென்னையா மருத்துவர் அன்புமணியும் சேர்ந்து முடிவெடுத்து அதுக்கு பிறகு பேசுகிறது தான் கூட்டணி. இப்போ யார் வேணாலும் யாரையும் சந்திக்கலாம். இது ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறது அல்லது ஒரு ஆர்வத்தோடு சந்திக்கிறது, இருக்கிற குழப்பமான சூழ்நிலையில் சந்திக்கலான்னு சந்திக்கலாங்கன்னு தவிர இது கூட்டணி சந்திப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ பாரு, ரொம்ப மோசமாக இப்போது நான் மருத்துவமனையில் இருக்கிறேன். இந்த பிரச்சனையில் இப்போ இருவருக்கும் ஏற்பட்டிருக்கிற அந்த கருத்து மாறுபாடு, அது ஒரு சின்ன சறுக்கல், அது சரியாயிடும்னு சொல்கிறோம். ஆனால் நீண்ட நாள் இழுத்துக்கிட்டே போகிறதுனால எனக்கெல்லாம் இருக்கிற மனவேதனை சொல்ல முடியாது. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் இதுதான் பெரிய வேதனையாக இருக்குது. ரொம்ப வேதனைப்படும் பொருளாக இன்றைக்கி எல்லோரும் வேதனையில் இருக்கிறான். இதிலேருந்து மீண்டு வரணுங்கிறது தான் எங்கள் ஆசை. ஆனால் இதுக்கு இடையில் GK மணி கூட்டணி பேசுகிறான், அப்புறம் ஒரு கட்சி அந்த கட்சி கூட கூட்டணி சேர போகிறான், அந்த கட்சியில் சேர போகிறான், இப்படிலாம் 45 வருஷமாக உழைக்கிற, உண்மையாக இருக்கிற, விசுவாசமாக இருக்கிற, மனசாட்சியோடு நடக்கிற என்ன கொச்சப்படுத்துறது, கேவலப்படுத்துறது ஒரு திட்டமிட்ட மோசடியாக இருக்குது. இது ரொம்ப வேதனை அளிக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம்.
நேற்று வந்து செல்வ பெருந்தகை வந்து பாஜக போகுதுன்னா அந்த இடம் வந்து சுவாகா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி அன்புமணி இயக்கிறதும் ஒரு பின்னாடிலேருந்து பாஜக தான் இயக்குதுன்ற ஒரு கருத்தும் இருக்குது ஐயா. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க, அவங்க கூட்டணி அதை பற்றி பேசுகிறாங்க. எங்கள் கூட்டணியை பொறுத்த வரையில் எங்கள் மருத்துவரையாவும் எங்கள் சென்னையா மருத்துவர் அன்புமணியும் எடுக்கிற முடிவு தானே தவிர அது தனிப்பட்ட முறையில் யாரும் எடுக்கிற முடிவு இல்லை. அவங்க முடிவெடுத்த பிறகு தான் அந்த முடிவு கூட செயற்குழு, பொதுக்குழு மற்றவங்களாம் கருத்து கேட்டு தான் எடுப்பாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் இல்லை. இப்போ கூட்டணியில் யார் வேணாலும் பேசலாம், அது ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லலாம். தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறதுனால இப்போ ஏதாவது கருத்து சொல்லலாம், அதுக்காக பல விமர்சனங்கள் வரலாம். விமர்சனத்தை தாங்கிக்க முடியாத விமர்சனமாக இருக்குது. என் மேலே வர விமர்சனம்லாம் இப்போ நான் கூட 45 வருஷம் பொது வாழ்க்கை, அதில் 5 வருஷம் பஞ்சாயத்து சேர்மேன், 20 வருஷம் சட்டமன்ற உறுப்பினர், 25 வருஷம் கட்சி தலைவர், பல பொறுப்புகள் இருந்து மாவட்ட பொறுப்பில் இருந்து மாநில துணைத் தலைவர் எல்லா பொறுப்பும் வகித்தோம். ஆனால் இது வரைக்கும் எந்த விமர்சனத்துக்கும் ஆளாகலை நான். இப்போ திட்டமிட்டு ரொம்ப விமர்சனம் தான், தாங்க முடியாத விமர்சனம். அதோட இன்றைக்கி இப்படி கூட்டணி பேசுகிறான், இப்படி கட்சிக்கு போகிறான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படி தாங்கிக்க முடியும்? அப்படி போகணும்னு நினச்சிருந்தா சேர்மனாக இருந்த நேரத்தில் நாங்கள் அனாதை விடுதியெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தோம். அதை பார்த்துட்டு எம்ஜிஆர் அழைச்சி ரொம்ப பிடிக்கும், அனாதை விடுதி நடத்துறது பிடிக்கும், நீ கழகத்தில் இணைஞ்சிரு, சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு, அடுத்து அமைச்சர் வாய்ப்பு, இப்போ வந்து வாரிய தலைவர் கொடுக்குறோம், எவ்வளோ பணம் எல்லாம் பேசினார். அப்படி ஒரு தலைவர் சொன்னதை பார்க்கவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் மருத்துவரையா தான் எனக்கு ரொம்ப உயிர் மூச்சு, மருத்துவரையா தான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஆனால் மருத்துவரையாவை கடந்து எம்ஜிஆர் மாதிரி சொன்ன தலைவர் பாருங்க. அதையும் தாண்டி சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெரும்பான்மை இல்லை. அப்போது தேர்வு முடிவெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கலைஞர் சொல்கிறாரு, மணியை நீங்கள் மருத்துவரையா கிட்ட சொல்லி ஆதரவு கடிதம் கொடுக்கணும், நீங்கள் துணை முதலமைச்சர் ஆக்கிடலான்னு சொல்லி சொல்கிறாரு. நாங்கள் அதெல்லாம் வேண்டாண்ணா, அந்த மாதிரிலாம் வேண்டாம், நாங்கள் திமுகவோட கூட்டணி நிபந்தனையற்ற ஆதரவு கொடுப்போம், மருத்துவரையா கடிதம் கொடுப்பாருன்னு சொல்லி அதெல்லாம் கூட நாங்கள் தட்டி கழிச்சோம். அதுக்கு மேலே புரட்சி தலைவி இந்த அம்மா சொன்னதெல்லாம் சாதாரணமானதில்லை. மணி சட்டமன்றத்துலேயும் வெளியில் எனக்கு எதிராக நீங்கள் பேசினா கூட என் மனசு நோகாமல், என் மனசு புண்பட முடியாது இல்லாமல் நாகரீகமாக நயமான வார்த்தைகளை போட்டு பேசுகிறீங்க, அது உங்களுக்கு இருக்கிற சிறப்பு. ஆனால் நீங்கள் இருக்க வேண்டிய கட்சி அது இல்லை, நீங்கள் வந்துருங்க, என் கட்சியில் உங்களை நல்ல நிலையில் எப்படி வச்சுருக்கணும் வச்சுருக்கணும், உங்கள் பண்பு உங்கள் நடவடிக்கைலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. நான் போகலை. அப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற எங்களை இப்போ அப்படி இப்படின்னு கொச்சப்படுத்துறது எப்படி ஏற்றுக்க முடியும்? இப்போ எங்களுக்கு இருக்கிற வேதனையெல்லாம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பேசணும், ஒரு சுமூகமான முடிவு சீக்கிரம் வரணுங்கிறது தான்.
பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
இன்னும் சொல்லப்போனால் வந்து பேசுகிறேன், வற்புறுத்துகிறேன், சண்டையே போடுறேன். இல்லைன்னா நான் வரல, வீட்டுக்கு போயிட்டு அமைதியாக ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்த பின்னாடி நான் வர்றோம். அப்புறம் வந்து பார்க்குறேன்னா எங்கள் மருத்துவரையை நல்லா இருக்கல எல்லாரையும் பார்க்கும் பொழுது நல்லா பேசுகிறாரு.
உற்சாகமாக இருக்கிறார். உங்களை ஊடகங்களை சந்திக்கும் பொழுது உற்சாகமாக இருக்கிறார். அதுக்கு மேலே தனியாக அவரும் நாங்கள்லாம் பேசும் பொழுது கண் கலங்குறாரு, கண்ணீர் வடிக்கிறார், ரொம்ப வேதனைப்படுறாரு. அதெல்லாம் தாங்க முடியல இந்த வயசில். அவர் இன்னும் பார்த்தீங்கன்னா ஊடக பேரவையில் சமூக வலைதளத்தில் சில பதிவுகள் வந்து அவரை கொச்சப்படுத்துகிற மாதிரி, மருத்துவரையாவை ரொம்ப கொச்சப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற, அவர் தலைகுனி வைக்கிற சில செய்திகள்லாம் வருது. இதுக்காக அவர் இத்தனை வருஷமாக அந்த சமுதாயத்துக்கு, நாட்டுக்கு, மக்களுக்கும் உழைக்கிறார்.
வீடியோ வாங்கிக்கிறேன்.
இந்த செய்தி போடுறதுல யாருக்கு என்ன லாபம் வருது? அதனால் ரொம்ப எங்கள் ஊடக பேரவை அல்லது மற்ற சமூக வலைதளங்களை செய்தி போடுறவங்களாம் ரொம்ப அன்பாக பாசத்தோடு கேட்டுக்கிறது எல்லாமே சமூக வலைதளங்களில் எங்கள் ஐயாவை பற்றி எந்த செய்தியும் தரக்குறைவாக அல்லது அவமரியாதையாக போடாதீங்க. அதே மாதிரி எங்கள் சென்னையா மருத்துவர் அன்புமணி அவரை பற்றியும் போடாதீங்க, கட்சியை பற்றியும் போடாதீங்க. ஆக்கப்பூர்வமாக நல்ல செய்திகளை போடுங்க, ஒருங்கிணைக்கிறதுக்கு உண்டான செய்தி போடுங்கன்னு சொல்லி உங்கள் வாயிலாகவும் எல்லாரையும் நான் தெரிவிச்சு கேட்டுக்கிறேன்.
இன்னைக்கு கூட ஊடக பேரவை வந்து மீட்டிங் வந்து பனையூரில் நடந்தது. இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. தொடர்ந்து அன்புமணி அண்ணா வந்து இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வடக்கு கிழக்கு மாவட்ட செயலராக மாற்றிருக்கிறாங்க. மாவட்ட செயலர் மாவட்ட தலைவர் மாற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம மோதல் வந்து எப்போ ஒரு முற்றுப்புள்ளி, வேற என்ன பேசிட்டு சம்பந்தமா?
இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது கட்சி கருத்தாவோ எங்கள் மருத்துவரையா கருத்தாவோ எங்கள் சென்னை அன்புமணி கருத்தாவோ நான் சொல்லலை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்படி பொறுப்பாளர்களை மாற்றுவது மீண்டும் போடுவது என்பது கட்சி வளர்ச்சிக்கு ஏற்றதல்ல. இது ஒரு நல்ல தீர்வாக அமையாது. ஒன்றுபடணும், பொறுப்பாளர்லாம் உற்சாகப்படுத்தணும், ஊக்கப்படுத்தணும், பழைய நிலைமைக்கு வரணுங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், ஆசை. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் ஐயாவை ரொம்ப அதிக அளவில் நேசிக்கிற, மதிக்கிறோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும், அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எப்போவுமே எங்கள் சென்னை அன்புமணி பற்றி எந்த வகையிலையும் நான் குறைச்சி பேசுனதில் குறைச்சி மதிப்பிட்டதும் இல்லை. அவர் மாநிலங்களவை உறுப்பினராக ராஜ்யசபா எம்பியாக வருது கூட்டணியில் நான் தான் பேசி சீட்டு வாங்கிட்டு வந்து எங்கள் ஐயா சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு இருந்தார். எவ்வளோலாம் அவர்கிட்ட சண்டை போட்டு மத்திய அமைச்சராக முயற்சி எடுத்தோம். தொடர்ந்து அவரை முதலமைச்சராக்கிறதுக்கு நாங்களாம் முயற்சி பண்ணங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற நிலையில் இப்போ நாங்கள் போய் மாறுபட்டால் சிந்திப்போம், செய்வோம். அதெல்லாம் ஊடக நண்பர்கள் எங்கள் சமூக வலைதளங்களை செய்தி போடுறவங்க யாரை பற்றியும் குறைவாக செய்தி போடக்கூடாது, அது நல்லதில்லை. அப்படி மாறுபட்ட சிந்தனை இருந்தவனாக இருந்தால் இத்தனை வருஷமாக எங்கள் மருத்துவரையா சொல்லுவார், மணி, சட்டமன்றத்தில் நீங்கள் பேசிய பேச்சு அது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கூட இன்னும் 25 வருஷம் செஞ்சால் கூட அதை நிறைவேற்ற முடியாது. அவ்வளோ நீங்கள் நிறைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பேசியிருக்கிறீங்கன்னு ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. அது புத்தகமாக வெளியிடுங்கன்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி கடந்த ஆட்சி காலத்தில் 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அது நிறைவேற்ற எப்படிப்பட்ட சூழ்நிலை என்னன்னு அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அதுக்கு எங்கள் எல்லாத்துக்குமே எங்கள் மருத்துவரையாக தான் காரணம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட முயற்சி கடைசியாக அன்னைக்கு எவ்வளோ தீவிர முயற்சி, கடுமையான வாக்குவாதங்கள்லாம் ஏற்பட்டு அன்றைய முதலமைச்சராக இருந்த மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை சட்டமாக்குனதை என்னால் நினச்சி பார்க்கணும். அது சாதாரணம் இல்லை. எங்கள் மருத்துவர் ஐயா கூட சொல்லுவார், மணி நீங்கள் அன்னைக்கு பண்ண முயற்சி இல்லைன்னா வராது, வந்திருக்காது. இல்லைங்க எல்லாம் நீங்கள் தான் அப்படி, நான் தான் மணி, நான் சொல்லி தான் பண்ணீங்க, அது ஒரு புத்தகமாக வெளியிடுங்கன்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அன்னைக்கு வன்னியர்களுக்கு 10.5 அப்படின்னு சொன்னால் நான் பெருமையாக சொல்ல, அடக்கத்தோடு சொல்கிறேன். அதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்தவன், பாடுபட்டவன். அப்படிப்பட்டவனை போய் குறை சொல்லலாமா? எவ்வளோ அவங்க மனசு வருத்தமாக இருக்குது, வேதனைப்படுது பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் உங்களை கூட கேட்டுக்கிறது, நீங்களும் யாராவது பார்ப்பாங்க, பேசுவாங்க, பேட்டியில் சொன்னால் கூட ஒரு பெரிய பிரிவினை வராத, விரிசல் வராத, நீங்கள் உங்கள் ஆர்வத்தோட ஒரு ஒற்றுமை உணர்வோடு அந்த செய்தி போடுங்கிறத என்னுடைய ஆர்வமாக உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கிறேன்.